ராகு காலம் அப்படின்றது என்னன்னா, மனுஷன் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் கம்பல்சரி சாமி கும்பிட்றதுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் தான் ராகு காலம். ஏன்னா அந்த ராகு தான் உன்னை கெட்டது இழுத்துன்னு போவார், கெட்ட கையெழுத்தை போட வைப்பார். அந்த ஒன்றரை மணி நேரம் நீங்க வெறும் சாமி கும்பிட்றதுக்கு ஒதுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த ரூபத்திலுமே தவறா எங்கேயும் சிக்கிட மாட்டீங்க. அதை பேஸ் பண்ணி தான் ராகு காலத்துல கையெழுத்து போடாத, ராகு காலத்துல நல்லது செய்யாதுன்னு சொன்னாங்க. ஆனா ராகு காலம் தான் நமக்கான காலம். ஒரு மனுஷன் தான் மனுஷனுக்குள்ள எந்த விதமான டாக்ஸினிட்டி, அதாவது பிரபஞ்சத்தினுடைய துர்சக்திகளோ துர்த்தன்மைகள் நிறைந்த சக்திகளோ உடம்புக்குள்ள ஊடுருவாம இருக்கணும்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கம்பல்சரி ராகு காலத்துல எந்த வேலையும் செய்யாம சைலண்டா பூஜை ரூம்ல உட்காந்து பாருங்க, உங்களுக்கு வியாதியே வராது, வியாதியே வராது, எந்த உள்ளுறுப்புகளும் டேமேஜே ஆகாது. இல்லை எனக்கு உடம்பு ஃபுல்லாக வியாதி இதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டே புலம்பிட்டே இருக்கான்னு வச்சுங்களேன், அவங்க கிட்ட நீங்க சேலஞ்சிங்காக சொல்லுங்க, ஃபார்ட்டி ஒன் டேஸ் டெய்லி வரக்கூடிய ராகு காலத்துல, ஃபார்ட்டி ஒன் டேஸ் டெய்லி வரக்கூடிய ராகு காலத்துல எந்த வேலையும் செய்யாத, சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, சிம்பிளா பூஜை ரூம்ல உக்காந்துச்சிக்கோ, இல்லை இயற்கையோட இயற்கையாக உக்காந்துச்சிக்கோ, மூளைக்கும் வேலை கொடுக்காத, வயிற்றுக்கும் வேலை கொடுக்காத, உறுப்புகளை ஃப்ரீயாக விட்டுரு. ஃபார்ட்டி ஒன் டேஸ் கழிச்சு உங்களுடைய பிளட் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, அப்படியே டெட் அகைன்ஸ்டாக இருக்கும். உனக்கு சுகர் இருக்குதுன்னா சுகர் கம்மியாயிட்டு இருக்கும், தைராய்டு இருக்குன்னா தைராய்டு கம்மியாயிட்டு இருக்கும். எந்த உறுப்பு உனக்கு பிரச்சனை காமிச்சிச்சோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடும். இதை கண்டுபிடிச்சு தான் அந்த காலத்தில் ஒன்றரை மணி நேரம் ராகு கால பூஜையில் போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி அமிச்சது. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா வெறும் வயிற்றுல இருப்ப இல்லையா, முதல்ல அம்பாளுக்கு பண்ண தீர்த்தத்தை குடிச்சிட்டு பிரசாதம் சாப்பிடுன்னு சொல்லுது. அப்போ ஒரு நல்ல சாப்பாடு உள்ள போகும்போது என்ன ஆகும்? குட் எனர்ஜி ஃபார்ம் ஆகும், உடம்பு நல்லா வேலை செய்யும்.